தேவனே இன்று என்னை உருமாற்றும். செப்டம்பர் மாதம் 14ஆம் தேதி. ஜெபமின்மையின் கசப்பான கனி. 1 தீமோத்தேயு 2:8. அன்றியும் புருஷர்கள் கோபமும் தர்க்கமும் இல்லாமல் பரிசுத்தமான கைகளை உயர்த்தி எல்லா இடங்களிலேயும் ஜெபம் பண்ண வேண்டும் என்று விரும்புகிறேன். வாசிக்க வேண்டிய பகுதி அப்போஸ்தலர் 6ஆம் அதிகாரம் 1 முதல் 7 வரை. அந்நாட்களிலே சீசர்கள் பெருகின போது கிரேக்கரானவர்கள் தங்கள் விதவைகள் அன்றாடக விசாரணையில் திட்டமாய் விசாரிக்கப்படவில்லை என்று எபிரேயருக்கு விரோதமாய் முறுமுறுத்தார்கள். அப்பொழுது 12 சீசர் கூட்டத்தை வரவழைத்து, நாங்கள் தேவ வசனத்தை போதியாமல் பந்தி விசாரணை செய்வது தகுதியல்ல. ஆதலால் சகோதரரே, பரிசுத்தாவியும் ஞானமும் நிறைந்து நற்சாட்சி பெற்றிருக்கிற 7 பேரை உங்களில் தெரிந்து கொள்ளுங்கள். அவர்களை இந்த வேலைக்காக ஏற்படுத்துவோம். நாங்களோ ஜெபம் பண்ணுவதிலும் தேவ வசனத்தை போதிக்கிற ஊழியத்திலும் இடைவிடாமல் தரித்திருப்போம் என்றார்கள். இந்த யோசனை சபையார் எல்லாருக்கும் பிரியமாயிருந்தது. அப்பொழுது விசுவாசமும் பரிசுத்தாவியும் நிறைந்தவனாகிய ஸ்தேவானையும் பிலிப்பையும் பிரகோரையும் நிக்கனோரையும் தீமோனையும் பர்மெனாவையும் யூத மார்க்கத்தமைந்தவனான அந்தியோகியா பட்டணத்தானாகிய நிக்கோலாவையும் தெரிந்து கொண்டு அவர்களை அப்போஸ்தலருக்கு முன்பாக நிறுத்தினார்கள். இவர்கள் ஜெபம் பண்ணி அவர்கள் மேல் கைகளை வைத்தார்கள். தேவ வசனம் விருத்தி அடைந்தது. சீசருடைய தொகை எருசலேமில் மிகவும் பெருகிற்று. ஆசாரியர்களில் அநேகரும் விசுவாசத்துக்கு கீழ்ப்படிந்தார்கள். ஆமேன். மக்களோடு உள்ள ஐக்கியம் சில வேளைகளில் கசப்பான காரியங்களை கொண்டு வரும். நாம் பூரண புருஷர்கள் அல்ல, ஆனால் நிறைவுள்ளவர்களாக அனுதினமும் உருமாற்றப்படும் மக்கள். நாம் பரிசுத்த ஆவியானவருக்கு நம்மை திறந்து கொடுத்தால் தேவன் நம்மை சுத்திகரிக்கவும் நம்மை மாற்றவும் மக்களை உபயோகப்படுத்துகிறார். எல்லா இடங்களிலேயும் எந்நேரமும் ஜெபிக்கிற மக்களுக்கு கோபப்படவும் சந்தேகப்படவும் நேரம் இருக்காது. ஜெபமின்மையின் அடையாளமாக குறை கூறுதலும் புரணி பேசுதலும் இருக்கும். ஜெபமில்லா மனிதனுடைய வாழ்வில் இவ்விரண்டில் ஒன்று நேரிடும்: சண்டை அல்லது பின்மாற்றம். ஐக்கியத்தில் முளைக்கக்கூடிய எல்லா சவால்களையும் பிரச்சனைகளையும் தெளிவாக அறிந்த பவுல் தீமோத்தேயு இருந்த திருச்சபையிலே ஒரு உறுதியான சட்டத்தை உருவாக்குகிறார். புருஷர்கள் எல்லா இடங்களிலேயும் ஜெபம் பண்ண வேண்டும். ஆதி திருச்சபையில் அப்போஸ்தலர்கள் காரியங்களை கையாண்ட போது, ஜெபிக்க நேரம் குறைவாய் இருந்த போது அவர்கள் குழப்பங்களையும் அதிருப்தியையும் பிரச்சனை முளைப்பதையும் கண்டார்கள். அவர்கள் உடனே ஜெபக்குறைவே இதற்கு காரணம் என்பதை கண்டறிந்தார்கள். ஜெபத்திற்கு உகந்த ஆயத்தங்களை செய்த போது மீண்டும் ஐக்கியத்தின் இனிமை தொடர்ந்தது.
ஜெபம் தவறும்போது பரிசுத்தமும் தவறுகிறது. எல்லா வகையான பாவங்களும் நுழைகிறது. கண்களின் இச்சை, மாம்சத்தின் இச்சை, ஜீவனத்தின் பெருமை நுழைந்து தனி மனிதனுடைய இரட்சிப்பிற்கும் கிறிஸ்துவின் சரீரம் முழுமைக்கும் நாசத்தை விளைவிக்கிறது. அங்கே திருப்தி இருப்பதில்லை. குறை கூறுதல், முறுமுறுத்தல், குற்றம் காணுதல், அவதூறு பண்ணுதல், கடிந்து கொள்ளுதல் வளருகிறது. இவை ஜெபமின்மையின் கசப்பான கனிகள். தர்க்கம் வேதனை உண்டாக்கும் விளைவுகளை கொண்டு வரும். எல்லா மக்கள் ஜெபிக்க தவறும் போது உண்டாகும் விளைவு ஜெபமின்மையின் விளைவால் ஐக்கியம் சாகிறது. ஆவியின் கனியை தோற்றுவிக்கும் ஜீவ ரத்தமே ஜெபமே. ஆமேன். இந்த வார்த்தைகளினால் நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டீர்கள் என்று நாங்கள் நம்புகிறோம்.